தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மான தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வந்திருக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்களித்த ஈரோடு கிழக்கு மக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் கடந்த தேர்தலிலும் எங்களுக்கு வாக்களித்து அதே வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் எமக்களித்த நாம் தமிழர் கட்சிக்கு வளமையாக வாக்களிக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் புதிதாக மாற்றத்தை நோக்கி இந்த மண்ணில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக, ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகளுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சியினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒளிவாங்கி சின்னத்திலே புதிதாக வாக்களித்த பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கு போட்டியிட்ட திமுக பணத்தை கொடுத்து பொருளை கொடுத்து வாக்குகளை சேகரித்தார்கள். பெரியாரை பற்றி பேசாமல் மாறாக காந்தி நோட்டை வைத்து வாக்குகளை வாங்க வாங்கிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சியோ தன்னுடைய கொள்கைகளை சொல்லி வாக்கு சேகரித்தார்கள். ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியார் பிம்பத்தை தகர்த்து பெரியாரை பற்றி பேசியே வாக்கு சேகரித்தார் அண்ணன் செந்தமிழன் சீமான். எந்த அளவுக்கு என்றால் ராமர் சாமியும் வேண்டாம் ராமசாமியும் வேணாம் அப்படின்னு சொல்லி வாக்களை வாக்குகளை கேட்டார்கள். இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே ஒரு மண்ணுதான் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை விளக்கி, திமுகவுடைய ஆட்சியினுடைய குறைபாடுகளை விளக்கி, அதற்கு எதிராக திமுகவுக்கு எதிராக மக்களிடத்திலே அந்த குறைகளை சொல்லி வாக்கு சேகரித்தார்கள். ஈரோடு கிழக்கு மக்கள் முன்பை விட நமக்கு நிறைய வாக்குகளை அளித்திருந்திருக்கிறார்கள். மாற்றத்தை ஈரோடு கிழக்கு மக்கள் விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் இதை காட்டுகிறது. இதற்கு வந்து ஒரு சில பேர் சொல்றாங்க, ஈரோடு கிழக்குல பாத்தீங்க அப்படின்னா நீங்க பெரியார பேசுனதுனால பாஜகவுடைய ஓட்டு தான் அவங்களுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர்களிடத்துல நம்ம கேட்பது என்ன அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விக்கிரவாண்டியில் கேட்டதை போல எந்த கட்சியின் தலைமையிடமும் எந்த கட்சி தொண்டர்களிடமும் வெளிப்படையாக எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று ஒருபோதும் கேட்கவே இல்லை. அப்படி கேட்காத போது பாஜகவுடைய ஓட்டு தான் அது போயிருக்கு பெரியார விமர்சிச்சதுனால அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு உண்மையா இருக்குன்னு பாருங்க. அது வந்து நகைப்புக்குரியதாக தான் நாங்க பாக்குறோம். அதாவது அந்த சீமானவர்கள் ஒரு கட்சி தலைமையிடம் எங்களுக்கு நீங்க ஆதரவு தாங்கன்னு கேட்டு அவங்க வாக்கு செலுத்தியிருந்தாங்க அப்படின்னா அது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எந்த கட்சி எந்த கட்சி தலைவர்களிடத்திலுமே அவங்க வந்து எந்தவித வாக்குமே சேகரிக்கல. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ராமசாமியும் வேணாம், ராமர் சாமியும் வேணாம் அப்படின்னு சொன்னாரு. ராமர் சாமி அப்படின்னா பாஜகவை சார்ந்தவர்கள், உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு வேணாம், நீங்க ராமசாமி அப்படின்னாக்கா அந்த ஓட்டு எங்களுக்கு வேணாம், எங்களை நம்பி மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், மாற்றத்துக்கானவர்கள், அதுவும் எங்களை புரிந்து விளங்கி வாக்கு செலுத்தினால் அந்த அந்த ஓட்டு தான் எங்களுக்கு வந்து சிறந்தது, அப்படிப்பட்ட வாக்குகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளிப்படையா சொன்னாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல சில அறிவாளிகள், அறிவு ஜீவிகள், அதாவது அறிவு ஜீவிகள் அப்படின்னா நீங்க அதற்கு மாறாக அதை புரிஞ்சுக்கணும், அதற்கு எதிராக அவர்களெல்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பெரியாரை விமர்சிச்சதுனால அதை எதிர்க்கிறவங்க தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட பதிமூணாயிரம் வாக்குகளை வந்து அதிகமா வாங்கியிருக்கு. ஆளும் கட்சி தரப்புல பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஐயாயிரத்தி சொச்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க அதிகமா. அதுவும் எப்படி அதிமுக பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக வந்து போட்டியிடல, பாஜக போட்டியிடல. இன்னும் சொல்ல போனால் இந்த வாக்குகள் எங்களுக்கு எப்படி வந்திருக்கும்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னா, சந்திரகுமார் அவர்களை எதிர்க்கக்கூடிய அந்த தேமுதிகவினர் அவர்கள் வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா தேமு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை விமர்சித்தாரு வி சி சந்திரகுமார், அவரை வந்து துரோகி சொல்லிட்டு துரோகப்பட்ட கட்டினாரு. அதனால் உங்களுடைய வேட்பாளர் எதிர்த்து தான் வந்து எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்குமே தவிர எங்களுக்கு வந்து வேற எந்த விதத்திலும் வாக்கு விழுந்திருக்க வேண்டிய, அதாவது நீங்கள் இப்படி கதை கதையா சொல்றீங்க இல்லையா, அந்த கதையின் அடிப்படையில ஒருபோதும் விழுந்திருக்காது. ஏன் அப்படின்னா மக்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க இவங்களுடைய ஆட்சியினுடைய அவலங்களை, நாளுக்கு நாள் நடக்கக்கூடிய பெண்கள் மீதான அத்துமீறல்களாக இருந்தாலும் சரி, போதை பழக்க வழக்கங்கள் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, எங்க பார்த்தாலும் வந்து மக்கள் போராடிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துதான் வந்து மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்களே தவிர வெறுமனே இது பெரியாரை பேசுனதுனால எதிர்த்து வந்து வாக்கு விழுந்திருக்கோம் அப்படின்னா அப்ப நாங்க பெரியாரை எதிர்த்து தானே பேசணும், அப்ப எங்களுக்கு வந்து திமுக தானே அதிகமா விழுந்திருக்கணும். பெரியாரை வந்து உண்மையிலே ஈரோடு கிழக்கு மக்கள் மிகப்பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்டு நேசித்தார்கள் என்றால் நாம் தமிழர் வந்து போன முறை வாங்கின வாக்கை விட கம்மியா வாங்கியிருக்கணும். ஆனா இப்ப நடந்தது என்ன, சென்ற முறை வாங்கின வாக்குகளை விட அதிக வாக்குகளை வாங்கியிருக்கு.
இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்கு வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இதற்குதான் நம்ம உழைத்தோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. நம்ம வந்து ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடுது அப்படின்னா, அதிலும் நாம் தமிழர் வேட்பாளர் போட்டியிட்டாங்க அப்படின்னா வெற்றிக்காகத்தான் உழைத்தோம், அயராது பாடுபட்டோம். ஆனாலும் திமுகவினர் காசை கொடுத்து பொருளை கொடுத்து இறுதி நேரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, கள்ள ஓட்டு போட்டு ஒரு இஸ்லாமிய பெண்மணி வந்து வருவாங்க ஓட்டு போடுறதுக்காக, அவர்களுடைய ஓட்டை வந்து ஏற்கனவே போட்டிருக்காங்க. அதே போல நிறைய வாக்குச்சாவடிகள்ல வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்கிறதா நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்கோம். இதையெல்லாம் மீறி மக்கள் மனங்களை வென்று நாம் தமிழர் கட்சி இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கு. கடந்த முறை பாத்தீங்க அப்படின்னா வேட்பாளராக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோட்ட தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி வந்து இது மாதிரி பத்தாயிரத்தி எட்நூறு ஓட்டு வாங்கியிருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவரால் அதை நம்பவே முடியல. பத்தாயிரமா, பத்தாயிரம் ஓட்டா, பத்தாயிரம் ஓட்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கேட்டாரு. பத்தாயிரம் ஓட்டுக்கே நீங்க பதறீங்க அப்படின்னா அப்ப இருபத்தி நாலாயிரம் ஓட்டை கண்டு நிச்சயமா நீங்க கதறி இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து எங்களால உணர முடியுது. என்னதான் இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு துணிச்சலாக பெரியார் மண்ணிலே போய் பெரியாரை எதிர்த்து பேசி அந்த பிம்பங்களையே தகர்த்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கியது பாத்தீங்க அப்படின்னா உடன்பிறப்புகளிடத்திலே மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஈரோடு கிழக்கு மக்கள் இதையும் சிந்திச்சிருப்பாங்க, இவங்க ஆட்சியை தான் ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, குறைந்தபட்சம் வாக்கு சேகரிக்க கூட இவங்களால வர முடியலையே அப்படின்னு போய் மக்கள் வெகுண்டெழுந்து கடுப்பாய் கூட நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து தக்க பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால நாளுக்கு நாள் நாம் தமிழருடைய கரங்களை மக்கள் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக கூடாரம் வந்து கலக்கத்தில் இருக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு கட்சி, ஒரு கட்சி வந்து இருபத்தி நாலாயிரம் ஓட்டுகளுக்கு மேல வாங்கியிருக்கு. பதிமூணு கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி இருக்கிற அந்த திமுக எல்லாத்தையும் சேர்த்துதான் அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கு. இதை வந்து நம்ம டிவைட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா திமுகவோட ஓட்டு வந்து வெறும் பத்தாயிரம் ஓட்டு தான் அங்க இருக்கும் போல இருக்கு அப்படிதான் என்ன தோன்றுகிறது. ஏன்னா கூட்டணி கட்சியில இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தானே வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகளை வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்கல அப்படின்னு இவங்க செலுத்துக்கிற இவங்க எதற்காக நாம் தமிழரை எதிர்த்து நீங்க வந்து அசால்ட்டா களத்துல நிக்காம எதுக்கு பதறி அடிச்சுட்டு போய் பணத்தை கொடுத்தீங்க? நாம் தமிழரை எதிர்க்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் கொடுக்காம நம்மளால வெல்ல முடியாது அப்படிங்கிற பயம் இருக்கிறதுனால தானே.
நிச்சயமா இதனுடைய இந்த பிரதிபலிப்பு ஈரோடு கிழக்கு மக்கள் எப்படி நம்மளுக்கு அதிக வாக்குகளை தந்து நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்தினார்களோ, நிச்சயமா பாத்தீங்க அப்படின்னா இவங்க கள்ள ஓட்டு போடாம இருந்தாங்க அப்படின்னா நாம் தமிழர் அந்த இடத்துல டெபாசிட் வாங்குறது கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த ஈரோடு கிழக்கு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு சமிக்கை காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். திமுக மீதுள்ள, திமுக ஆட்சியின் மீதுள்ள அந்த குறைகள், அதுக்கு எதிர்த்துதான் நாம் தமிழருக்கு அவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்கு. இவர்கள் கதை சொல்வது போல அவர்கள் போட்டார்கள் இவர்கள் போட்டார்கள் என்று தன்னைத்தானே சொல்லி அப்படியே வந்து மனசு தேத்திக்கலாம். நேற்று கூட விவாதத்துல பார்த்தேன். அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னாலும் இல்ல வாக்குக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னாலும் நீங்க தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தேர்தல் ஆணையத்திட்ட சொன்னா மட்டும் என்ன நடந்துட போகுது? வழக்கமா என்ன நடக்குமோ அதான் நடக்கும். ஏன் நீங்க போயிட்டு நீதிமன்றத்துல வழக்கே தொடரல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தேர்தல் முடிஞ்சு வேட்பாளர் வெற்றி பெற்று மறுபடியும் அஞ்சு ஆண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம், இது வந்து இதே தேர்தலுங்கிறதுனால வெற்றி பெறக்கூடிய எம்எல்ஏக்கு வந்து ஓராண்டு, மற்ற தேர்தல்ல அஞ்சாண்டு முடிஞ்சு தீர்ப்பு வந்ததெல்லாம் பழைய வரலாறுகள்லாம் இருக்கு. தாமதமாக வர நீதி அது வந்து எந்த நேரத்திலையும் வந்து ஒரே நேரத்துல கிடைக்கிற நீதிக்கு சமமாகாது. ஈரோடு கிழக்கு மக்களுக்கு மீண்டும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.